லைச சனா பி அன் லா தும்தரு, பஞ்சம் என்பது மழை பொழியாது இருக்கிற காரணத்தினால் ஏற்படுவது பஞ்சம் அல்ல. வலாக்கின்ன சனா, உண்மையான கொடுமையான பஞ்சம் எது தெரியுமா? அன் தும்தரு சும்ம தும்தரு சும்ம லா தும்புத்துல் அர்து ஷைஆ. மழை பெய்யுது, திரும்ப மழை பெய்யுது, அடமழை பெய்யுதும்பம்ல, அப்படி பெய்யு பெய்யுன்னு பெஞ்சி பருவமடைந்திருக்கக்கூடிய பயிரினங்களை எல்லாம் பாழ்படுத்தி நின்று ஏற்படுகிற பஞ்சம் இருக்கிறது இல்லையா, இதுதான் கொடுமையான பஞ்சம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பஞ்சத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சீராக மழை பொழிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, அது ரஹமத்து. அந்த தண்ணிய மாதிரி பரக்கத்தான தண்ணி கிடையாது. வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கன் என்று அல்லாஹ் சொல்வார்.